வணக்கம் அன்பர்களே. மத்திய அரசாங்கத்தின் மனிதவள மேம்பாட்டுத் துறையினரால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வெளியிடப்பட்டுள்ள கல்வி நிறுவனங்களின் தேசிய தரவரிசை பட்டியலின் N I R F ranking தொகுப்பு விவரங்களும் அதில் தமிழ்நாடு மாநிலம் பெற்றுள்ள சிறப்புகளும் தகவல் சாளரத்தின் முந்தைய காணொலியில் வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழகங்களுக்கான N I R F தரவரிசை பட்டியலின் முதல் நூறு இடங்களில் தமிழ்நாட்டின் இருபது பல்கலைக்கழகங்கள் இடம் பிடித்து பெருமை சேர்த்துள்ளன. அந்த பல்கலைக்கழகங்களின் விவரங்களை இந்த காணொளியில் காண்போம். தமிழ்நாட்டின் முதல் இடத்தில் உள்ள அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் கோயம்புத்தூர் தேசிய தரவரிசை பட்டியலில் எட்டாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் இரண்டாம் இடத்தில் உள்ள S R M Institute of Science and Technology Chennai தேசிய தரவரிசை பட்டியலில் பதினொன்றாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் மூன்றாம் இடத்தில் உள்ள Saveetha Institute of Medical and Technical Sciences Chennai தேசிய தரவரிசை பட்டியலில் பதிமூன்றாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் நான்காம் இடத்தில் உள்ள Vellore Institute of Technology Vellore தேசிய தரவரிசை பட்டியலில் பதினான்காம் இடத்திலும், தமிழ்நாட்டில் ஐந்தாம் இடத்தில் உள்ள அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை தேசிய தரவரிசை பட்டியலில் இருபதாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் ஆறாம் இடத்தில் உள்ள Kalasalingam Academy of Research and Education Krishnan Kovil தேசிய தரவரிசை பட்டியலில் இருபத்தி எட்டாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் ஏழாம் இடத்தில் உள்ள Shanmuga Arts Science Technology and Research Academy Thanjavur தேசிய தர வரிசை பட்டியலில் இருபத்தி ஒன்பதாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் எட்டாம் இடத்தில் உள்ள பாரதிதாசன் யூனிவர்சிட்டி திருச்சிராப்பள்ளி தேசிய தரவரிசை பட்டியலில் முப்பத்தி ஆறாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் ஒன்பதாம் இடத்தில் உள்ள யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் சென்னை தேசிய தரவரிசை பட்டியலில் முப்பத்தி எட்டாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் பத்தாம் இடத்தில் உள்ள அழகப்பா யூனிவர்சிட்டி காரைக்குடி தேசிய தரவரிசை பட்டியலில் நாற்பத்தி நான்காம் இடத்திலும், தமிழ்நாட்டில் பதினொன்றாம் இடத்தில் உள்ள பாரதியார் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர் தேசிய தரவரிசை பட்டியலில் நாற்பத்தி ஆறாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் இடத்தில் உள்ள Sathyabama Institute of Science and Technology Chennai தேசிய தரவரிசை பட்டியலில் ஐம்பத்தி மூன்றாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் பதிமூன்றாம் இடத்தில் உள்ள Sri Ramachandra Institute of Higher Education and Research Chennai தேசிய தரவரிசை பட்டியலில் அறுபதாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் பதினான்காம் இடத்தில் உள்ள Chettinad Academy of Research and Education Kelambakkam தேசிய தர வரிசை பட்டியலில் அறுபத்தி ஒன்றாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் பதினைந்தாம் இடத்தில் உள்ள தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர் தேசிய தர வரிசை பட்டியலில் எழுபத்தி மூன்றாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் பதினாறாம் இடத்தில் உள்ள Bharat Institute of Higher Education and Research Chennai தேசிய தரவரிசை பட்டியலில் எழுபத்தி ஆறாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் பதினேழாம் இடத்தில் உள்ள Central University of Tamil Nadu Thiruvarur தேசிய தரவரிசை பட்டியலில் எண்பத்தி மூன்றாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் பதினெட்டாம் இடத்தில் உள்ள மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி மதுரை தேசிய தரவரிசை பட்டியலில் எண்பத்தி ஐந்தாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் பத்தொன்பதாம் இடத்தில் உள்ள பெரியார் யூனிவர்சிட்டி சேலம் தேசிய தரவரிசை பட்டியலில் தொன்னூற்றி நான்காம் இடத்திலும், தமிழ்நாட்டில் இருபதாம் இடத்தில் உள்ள Avinashilingam Institute for Home Science and Higher Education for Women Coimbatore தேசிய தரவரிசை பட்டியலில் தொன்னூற்றி ஒன்பதாம் இடத்திலும் இடம் பிடித்து உள்ளன. இவ்வாறு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எனும் பாரதியின் கூற்றினை மெய்ப்பித்துள்ள இந்த கல்வி நிறுவனங்களை பாராட்டுவோம். நன்று நண்பர்களே, தகவல் சாளரத்தின் பிறிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.